அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கிற குழப்பங்களையும் பயங்களையும் தீர்ப்பதற்காகத்தான் நான் இங்கே இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை ஒரு அரிய பரிசு, பொக்கிஷம். அதை நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை பார்த்து நீ என்னுடைய ஆசீர்வாதத்தை உணர முடியும், உன்னால் உணர முடியும். நம்பு, கண்டிப்பாக நம்பு. உன்னுடைய பயணத்தினுடைய ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு வருகிறேன். நம்பிக்கை என் மீது வை. நம்பிக்கை என்பது கடவுளுடைய வெளிப்பாடு. உன்னுடைய வாழ்க்கையில பல தடைகள் உனக்கு இருக்கலாம், பல தடைகள் இருக்கலாம். யாரோ உனக்கு சாதிக்க முடியாது என்று கூறினாலும் உன்னுடைய மனதிலே என்னுடைய குரலே உனக்கு ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். சாதிக்க முடியும், சாதிக்க முடியும், முயன்று கொண்டே இரு, முடியும். நம்பிக்கை கொண்ட வாழ்க்கை ஒரு ஒளி தருகின்ற, அந்த ஒளி தருகின்ற தீபத்தை போன்றது உனக்கு. அன்றாடம் சோதனைகள் வந்தாலும் உன்னுடைய உள்ளம் என்னோடு இணைந்திருக்கிறது என்பது சொன்னதனால், என்னோடு இணைந்திருக்கிறது என்பதனால் வெற்றியை நீ அடையலாம். கண்டிப்பாக நினைவில் வைத்துக்கொள் அன்பு பிள்ளையே, நம்பிக்கை உன்னுடைய உயர்வுக்கான முதல் முதல் அடிக்கல். அதுவே அடிக்கல். ஒரு சிறு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு சிறு விதை அதை நிலத்திலே புதைகின்ற போது அது எப்படி வளரும் என்று தெரியாது. ஆனால் நம்பிக்கைதான் அதனை ஒரு பெரிய மரமாக மாற்றுகிறது. தலைகீழாக நட்டாலும் கூட என் மீதும் ஒரு துளி தண்ணீர் விழும் என்று நம்பி அது முளைவிடுகிறது, கிளை விடுகிறது, நிழல் தருகிறது. நீயும் அப்படித்தான். தன்னம்பிக்கை மற்றும் செயலினுடைய முக்கியத்துவங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உள்ளத்திலே ஒளி இருக்கிறது, அதை நீ வெளிப்படுத்த வேண்டும். உன்னுடைய தன்னம்பிக்கை தான் உனது உண்மையான சக்தி, உண்மையான ஒளி, உண்மையான வெற்றிக்கு வழி. எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. அப்பா, நான் சிந்திக்கிறேன், உன்னை எப்படி உன்னை தூக்கி உயரத்திலே தலை நிமிர்ந்து வாழ வைப்பது என்பதை அதற்காக நான் சிந்திக்கிறேன். என்னை போல் நீயும் எனக்கு ஒத்துழைக்க வேண்டும். நான் உனக்கு வழி காட்டுகிறேன். உன் முயற்சிகள் கண்டிப்பாக வீண் போகவே போகாது, கண்டிப்பாக போகாது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் ஒரு பிரார்த்தனை என்று எண்ணிச் செய். செயலின் வழியே வெற்றியை உருவாக்கு.
வெறுமனே காத்து கொண்டிருக்காதே. உனக்கான அறிவுரைகளாக சொல்லவில்லை, என் பிள்ளைக்கு சொல்லுகின்ற கட்டளையாக சொல்கிறேன். ஒரு கட்டளைக்காக காத்திருக்கின்ற ஓடுபந்தய குதிரையைப் போல இருந்தால் உன் வாழ்க்கை தொடங்காது. ஓடி முடிக்க நீயே முடிவெடு. உனக்கு நீயே கட்டளைகளை கொடுத்துக்கொள். சவால்களும் அதனை சமாளிக்கின்ற தன் முயற்சியும் அந்த தன்னம்பிக்கையும் உனக்கு தானே வந்து சேரும். சவால்கள் உனக்கு வந்து வருகை தந்துவிடும். சவால்கள் தானே உனக்கு வரும். ஒவ்வொரு தடையையும் உன் மனதை திறக்க நான் அனுப்புகின்ற வாய்ப்புகளாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய சவால்கள் என்று சொன்னால் என்னை ஒரு காலம் மறந்து விடாதே. உன்னுடன் இருக்கின்ற என்னுடைய உடலையும் என்னுடைய வாக்கையும் என்னுடைய உடலையும் இருக்கிறது என்று நீ எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுது உனக்கு வெற்றி கிடைக்கும். சவால்களை நீ எதிர்கொள்வதன் மூலமாக உன்னுடைய மனதை நீ பலப்படுத்திக் கொள்ள முடியும். வாழ்க்கை ஒரு பள்ளத்தாக்கை போன்றது. கீழே இறங்குகின்ற பொழுது மட்டும்தான் உன்னுடைய உயரத்தை நீ காண முடியும். நீ காண முடியும். நீ எந்த சிக்கலையும் சமாளிக்க முடியாது என்கின்ற நினைக்கின்ற தருணம் நான் உன்னுடைய உள்ளத்தில் ஒளியாய் அங்கு வந்து நிற்பேன். நம்பு, தன்னம்பிக்கை கொள். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பு, கண்டிப்பாக நம்பு. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை ஒரு தெய்வீக பயணம், தெய்வீகமான பயணம். உன் பாதையிலே ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்ல என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு துணையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உன் செயல்களிலே உற்சாகத்தை கொண்டு உன்னுடைய தன்னம்பிக்கையை உறுதியாக வைத்துக் கொண்டு நான் உன்னுடன் இருக்கிறேன், எப்பொழுதும் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை கைவிடவே மாட்டேன் என்று நம்பு. உன்னுடைய வெற்றி உன்னுடைய நம்பிக்கையினுடைய பழம்தான், அந்த கனிதான் உன்னுடைய நம்பிக்கையினுடைய கனிதான் உன்னுடைய வெற்றி. இறுதியில் நீ ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும். அதற்காகவே நான் உன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறேன். உனக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உனக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். நீ இதையெல்லாம் கேட்டாயானால் உன்னோடு இந்த அப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.